இந்த நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றதை பத்தி நேத்தே ஏன் விஜய் சேதுபதி கேட்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்வதி, திவ்யா, பிரஜன், கமருதீன், ஸோ இந்த மாதிரி அஞ்சு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்க. பட் ஆனால் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் பக்கா பிளான் போட்டிருக்காங்க. பார்வதியோட ஸ்கெட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார் யாரெல்லாம் வீட்டுக்குள்ள தண்டமா இருக்காங்கன்னு நினைச்சோமோ ஸோ அவங்க எல்லாரையும் தூக்குறதுக்கு செம்மையா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் கமருதீனுக்கு இதில் நிலைப்பாடு மாறுது. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை நம்ம சப்போர்ட் பண்ணணும், நியூட்ரல் பிளேயர்ஸும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அரோராவும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஓகே, அப்போ அன்பு கேங் வர்சஸ் வம்பு கேங் அப்படின்றது பயங்கரமான ஃபைட்டாக இருக்க போகுது இந்த வாரம். ஏன்னா திவாகர் வெளியே போனதால அவர் மேல இருக்க ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மாறப்போகுது. இதுக்கப்புறம் அன்பு கேங்கா வம்பு கேங்கா இப்படின்ற மாதிரி தான் கேம் இருக்க போகுதுன்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. நாமினேஷன்ல டோட்டலா எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்ற டீடைலும் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, டோட்டலா பதிமூணு பேர் இந்த வாரம் வந்து நாமினேஷன்ல வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. என்ன ப்ரோ சொல்றேன் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, எஸ் எஃப்ஜே மட்டும் நாமினேஷன் இல்லை, ஏன்னா கேப்டன். ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா மிச்சம் எல்லாருமே இதுல இருக்காங்க, நாமினேஷன்ல இருக்காங்க. ஆனா யாரோ ரெண்டு பேர் வந்து மிஸ் ஆயிருக்காங்க. அதுதான் யாருன்னு எனக்கும் தெரியலங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் அப்டேட் வரல. ஆனா பதிமூணு பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. எனக்கு தெரிஞ்சு இது ஓப்பன் நாமினேஷனா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பன் நாமினேஷன் வச்சு ரெண்டு பேர் மிஸ் ஆகிறாங்கன்னா இவங்களை விட பைத்தியக்காரனுங்க வேற யாருமே கிடையாது. க்ளோஸ் நாமினேஷன் வச்சு ஓகே ரெண்டு பேர் மிஸ் ஆனா கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஓப்பன் நாமினேஷன் வச்சு ரெண்டு பேர் மிஸ் ஆகிறானா விஜய் சேதுபதி இந்த வாரமும் வந்து கழுவி கழுவி ஊத்தணும். உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், எதுக்கு நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றதை பத்தி விஜய் சேதுபதி பேசவே மாட்டாரு, அப்ப என்னதான் சேனல் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஏன்னா இவங்க நாமினேஷன் ஒழுங்கா பண்ண மாட்டானுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்துல பண்ணிட்டு இருக்கானுங்க. அது வந்து சேனலுக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஓப்பன் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்றதால அட்லீஸ்ட் அன்பு கேங்ல இருந்து எல்லாம் நாமினேஷன் வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க நினைக்கிறேன். ஆனா என்ன தெரியுமா, அப்படி டிஸ்கஸ் பண்ணி அவங்க நாமினேஷன்ல வந்தாலும் நீங்க எடுக்க மாட்டீங்களே, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக நான் ஒன்று நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணணும் கரெக்டா, அதாவது இந்த மாதிரி பண்ணக்கூடாது. விஜய் சேதுபதி இது வரைக்கும் ஒரு தடவை கூட அதை வார்ன் பண்ணலங்க. இப்போ you wild card contestant இருக்காங்களா, இவங்க வந்த பேருக்கு மட்டும்தான் இது பண்றாங்கன்னு இல்லை. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திவாகர், வினோத் இவங்க ஒரு சைடில் பண்ண, சார் திவாகர் கமருதீன் இவங்களும் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பார்வதி திவாகர் இவங்களும் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு தான் இருந்தது. ஆனால் அப்பயும் விஜய் சேதுபதி கேட்கல, இப்பயும் கேட்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு நீங்க எப்படியோ டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, ஆனா எல்லாரும் நாமினேஷன்ல வந்துருங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு சத்தியமா தெரியலங்க. ஏன்னா நேற்று நைட் வந்து பாத்தீங்கன்னா கிளியரா பார்வதி வந்து ஸ்கெட்ச் போடுறாங்க. அப்பதான் யோசிச்சேன், அதாவது திவாகர் போன ஃபீலிங்லாம் பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிஞ்சு போச்சு. சாப்பாடு உள்ள போறோன்னு பாத்தீங்கன்னா ஃபீலிங் முடிஞ்சு போச்சு. திருப்பி பாத்தீங்கன்னா பார்வதி வந்து கேம் மோடுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓகே யார் யாரா தூக்கலாம் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பேசுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிளியரா சொல்றது கெமியை தூக்கணும், ரம்யாவை தூக்கணும், சுபிக்ஷாவை தூக்கணும், கனியை தூக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து சொல்றாங்க. இந்த நாலு பேரும் சும்மா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு டவுட்டு, சுபிக்ஷாவை தூக்குனா போவாளா மாட்டாளா அப்படின்ற ஒரு டவுட்டு. கவலைப்படாதீங்க, சுபிக்ஷாவை தூக்குனா போயிடுவாங்க. இந்த வாரமே அவங்களுக்கு ஓட்டு இல்லை, கனியா சுபிக்ஷாவா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் திவாகர் பண்ண அட்ராசிட்டியால திவாகர் தூக்கிட்டாங்க. எனிவேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனிக்கும் சரி சுபிக்ஷாவுக்கும் சரி அது வரக்கூடிய வாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான வாரங்கள் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ ரம்யா கெமிலா தப்பிச்சிருவாங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா தப்பிக்கிறாங்களே. நான் தான் சொன்னேன், ரம்யாவை பொறுத்த வரைக்கும் சந்திரமுகி பாம்பு மாதிரி தான் அவங்கள நினைக்கிறேன் நான். வீட்டுக்குள்ள எப்படி தான் தப்பிக்கிறாங்க, எப்படி தான் இருக்காங்கன்னு தெரியல. அவங்க பாட்டுன்னு ஜாலியாக ஜம்முன்னு இருக்காங்க. இதுல வேற நேற்று அழுகை வேற. அந்த அழுகையில பார்த்தீங்கன்னா ஊரே எடுத்து போட்டு அடி அடின்னு அடிக்குது. சபரி அவன் அழுவுறதே பார்த்தீங்கன்னா எதுக்கு ஊரை கூட்டி அழுகுறான்? விஜய் சேதுபதி உடைங்கன்னு தான் சொன்னாரு. ஆனால் ஊரு முன்னாடி உடைங்கன்னு சொல்ல, நீ போய் தனியாக அழுது உடஞ்சிருக்கலாம். ஆனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஊரு முன்னாடி உட்காந்து அழுவுறது அது வந்து எப்படி சொல்றது, அவனால முடியல, ஓகே ஃபீல் பண்றான், அதெல்லாம் ஓகே, எனக்கும் புரியுது. அதாவது ஒரு மூணு நாளாக போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க, பண்ணதுக்கு தான் வாங்குறாரு, அது வேற விஷயம். ஸோ பொழகுறாங்க, அழுகணும்னு நினைக்கிறேன். ஆனால் எதுக்கு லிவிங் எல்லாரும் முன்னாடி சேர் போட்டு உட்காந்து எதுக்கு அழுகணும்? எனக்கு அந்த எனக்கு புரியல. யாராவது எப்படி சொல்றது, கொஞ்சம் சபரியை நல்லா பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணவங்க சொல்லுங்க, எதுக்கு லிவிங் ஆல் எல்லாரும் முன்னாடி அழுகணும்? எல்லாரும் முன்னாடி விஜய் சேதுபதி உடைய சொன்னாரா? உடையணுன்றது உனக்கு உடஞ்சு அழுகணும்னு தோணுதா அழுதுரு. ஆனால் எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த மாதிரி அழு அப்போ ஒவ்வொருத்தரும் அப்படி அழுகணும்னு நினைச்சா அழுவலாம்ல, அது எனக்கு தெரிஞ்சு சரியா படல. ஆனால் சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்த ஃபீல் வந்து உண்மை. அதாவது நம்மளை எல்லாம் அடிக்கிறாங்களே, தப்பா சொல்றாங்களே அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருக்குல்ல, அந்த தாட் வந்து உண்மை. அதை நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கினவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க, வாங்கியிருக்காரு, அதனால அழுகுறாரு. ஆனால் எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டு வச்சு அழுவுறது எனக்கு தெரிஞ்சு ஒரு பிளான் மாதிரியோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. இன்னொன்று, இந்த ரம்யா, ஐயோயோ அந்த சோஃபால போய் உட்காந்துங்கன்னு அம்மா நீ பண்றியம்மா டிராமா, அண்ணன் தங்கச்சின்றதை கரெக்டாக நிரூபிக்கிற மணின்னு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. போயிட்டு என்ன அழுகைகள், என் அண்ணன் அண்ணன் அம்மா ரம்யா. ஆனால் ஏதோ எப்படி சொல்றது, அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவோட கேம் பிளேயும் போட்டு செதுக்கிட்டாங்க. ஸோ அதுவும் என்னன்னு சொல்றேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த அஞ்சு பேர் நாலு பேர் வந்து நாமினேஷன் வரணும் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்களே, கமருதீன் எல்லாத்தையும் உட்காந்து கேட்கறாரு. கேட்டுட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அரோரா வந்து நான் கூட என்ன நினைச்சேன், ஏய் அவங்க பண்றது தப்பு, வைல்ட் கார்டு பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனால் அரோராவோட மூளை இங்கே தாங்க எல்லாருக்கும் புரியணும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு உண்மையிலே மூளை வேலை செய்யுது, அது கிளியரா சொல்லுது. இந்த பாரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா இந்த அன்பு கேங்கை வந்து உடைக்கணும், அது நல்ல விஷயம். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் போய் அந்த அன்பு கேங்கில் போனா நாமினேஷன்ல வரமாட்டோம்னு சொல்லிட்டு போய் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் தெரியுமா சொல்றாங்க? நம்ம ரம்யா சந்திரமுகி பாம்பு. ஸோ அந்த பாம்பை தான் சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்களாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக்காக ஒரு மாதிரி ஒட்டி ஒரு மாதிரி அட்டாச் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக நாமினேஷன்லேருந்து தப்பிக்கணும்னா இந்த கேங்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது உடைக்கணுன்றது வைல்ட் கார்டுக்கு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி நியூட்ரல் பிளேயர்ஸோட ஹெல்ப் தேவைப்படுது. ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் ரெண்டு பேர் காரணம் எனக்கு தேவையில்ல. அரோரா தான் கேட்குறாங்க, ஏமா இத்தனை பேர் இருக்காங்க, இதில் உனக்கு ரெண்டு பேர் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தான். இவ்வளோ பேர் இருக்காங்க, இதில் உனக்கு ரெண்டு பேர் மேலே கூட காரணம் இல்லைன்னா என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கமருதீன் வந்து ஒரு மாதிரி ஆடு மாதிரி தலையாட்டிட்டு இருக்கான். டேய் கமருதீன், நீ கொஞ்சம் யோசி. இப்போ இந்த வீக்கெண்டு தான் ஓரளவு கொஞ்சம், அதாவது இந்த சண்டே எபிசோட்ல ஓரளவு கிளியராக பிளே பேசுன மாதிரி இருக்கு. கொஞ்சம் தயவு செஞ்சு மூளை யூஸ் பண்ணி பேச ஆரம்பிடா. அந்த அரோரா பொண்ணு சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்குன்னு கொஞ்சம் யோசிடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீ பார்வதியை நம்ப வேணாம், அரோராவது நம்பலால அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா இங்கே நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது தப்பான்னு கேட்டால் அது தப்புன்னு நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சொல்லணும், ஹோஸ்ட் சொல்லணும், இல்லை பிக் பாஸ் சொல்லணும். நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது பெரிய கொலக்குத்த மாதிரி பார்த்தாங்க. இப்போ என்னன்னா நாமினேஷன் எல்லாம் ஒவ்வொரு வாரமும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது கண்டுக்கவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல அப்போ விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விட்டுட்டு இருக்காங்க. அதனால மாறி மாறி அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கேங் ஃபார்மேஷனை உடைக்கணும்னு நினைக்கிறாங்க சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ திரும்ப இந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது கட் பண்ணுவாங்க. ஒன்ஸ் அன்பு கேங்லேருந்து ஒரு ரெண்டு பேர் செதட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நாமினேஷன்ல இதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் போட்டு போல போலன்னு போலனாருன்னா அதுக்கப்புறம் தான் விடுவாங்க. இப்போதைக்கு சேனல் டிசைட் பண்ணது டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, எப்படியோ பண்ணிக்கோங்க, ஆனால் அந்த டம்மி பீஸுங்கெல்லாம் நாமினேஷன் கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி கூட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பதிமூணு பேர் வந்திருக்காங்க. அந்த பதிமூணு பேர்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா, கனி, ரம்யா, அப்புறம் கெமி, இவங்க நாலு பேர் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் நம்புறேன். ஏன்னா இவங்க டிஸ்கஸ் பண்ண வச்சு சொல்றேன். பக்காவா பிரஜனு, சாண்ட்ரா, திவ்யா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளான் என்னன்னா ஒரு டஃப்பான பிளேயரு, ஒரு வீக் பிளேயரு. ஸோ இந்த மாதிரி ஆளுக்கு ரெண்டு ஓட்டு இப்படி பிரிச்சு போட்டோம்னா அழகா இவங்க நாலு பேர் தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி மாஸ்டர் பிளான் போடுறாங்க. யாரு? பார்வதி. பார்வதிக்கு வந்து இவங்க நாலு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தான் தோணுச்சு, ஓகே பார்வதி பண்ணுறது நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது ஒரு பக்கம் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சாலுமே இன்னொரு சைடில் அவங்க பண்ணுறது அந்த அளவுக்கு ஒன்றும் எப்படி சொல்றது அநியாயமான விஷயம் இல்லை. ஏன்னா அவங்க பண்ணுற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேங் ஃபார்மேஷனை உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன, இவங்களே ஒரு கேங்காக இருக்காங்க, அது ஒன்றும் புரியல. என்ன பண்ணுறது, அன்பு கேங் வர்சஸ் வம்பு கேங் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த அன்பு கேங்கை உடைக்கணும்னு நினைக்கிறாங்களே அது சரின்னு நினைக்கிறீங்களா? என்னதான் உடைக்கணும்னு நினைச்சாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி போகிறது தப்பு ப்ரோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா உடைக்கிறது நல்லதுதான். அதாவது வம்பு கேங்க எப்போ வேணா போட்டு பொழந்துக்கலாம். ஏன்னா வம்பு கேங் ஆல் எப்படி சொல்ற ஆப்வியஸாக நாமினேஷன்ல வந்துருங்க. ஏன்னா இவனுங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே மெஜாரிட்டி அதிகம் அன்பு கேங்கில். ஸோ ஆப்வியஸாக வம்பு கேங்கை தூக்கி நாமினேஷனில் போட்டுருவானுங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கேங்கை வர வைக்கணும்னா இவங்க ஒன்றா இருந்தால் தான் முடியும். இவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காதவங்க அப்படின்ற மாதிரி பார்த்து போட்டாங்கன்னா அங்கே இருக்கவங்க வந்து வரமாட்டாங்க. ஸோ அதனால இந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தா நல்ல ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல சொல்ல தோணுது. அரோராவும் பார்த்தீங்கன்னா அதனால தான் அந்த மாதிரி சொல்லுது. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அந்த கேங்கை வந்து உடைக்கணும், உடைச்சு அவங்கள சுக்கு சுக்கா நொறுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அதான் சொல்லுது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் மேபி உடையும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் அதுலேருந்து ஒரு ரெண்டு பேர் மேக்ஸிமம் டபுள் எவிக்ஷன் இருந்தால் ரெண்டு பேர் செதடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமாக தூக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கெமியும் அப்புறம் ரம்யாவும் தான். மேபி முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா கனியும் சேர்த்து தூக்கி, கனி கூட வேணாம் சுபிக்ஷாவை தூக்கிருங்க. ஏன்னா இந்த நாலு பீஸுங்களும் என்ன பண்ணுதுங்க, எங்கே இருக்குங்கன்னே தெரியலங்க. அரோரா பேசுகிற அளவு கூட அந்த பொண்ணுங்க வந்து பேச மாட்டேதுங்க, அப்படியே ரொம்ப சைலண்டாக இருக்குங்க. ஆனால் பெஸ்ட் பர்ஃபார்மரை பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை சொல்கிறானுங்க. அதாவது யார் கேப்டன்சி டாஸ்கில் கலந்துக்கலாம்னா அது சூப்பராக இந்த வாரம் ஃபுல்லாக பண்ணிடுச்சு. இந்த ராஜாங்க டாஸ்க்ல அந்த பொண்ணு எங்க இருந்ததுனே தெரியல. அந்த பொண்ணுக்கு வந்து எல்லாம் சுபி சுபி சுபின்றானுங்க. டேய் ஏன்டா ஏன்டா இப்படி படா படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சத்தியமா அது பார்க்கும்போது இது இதுதான் ஆக்சுவலாக இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டிசம். ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, அந்த இடத்துல பாருவா சுபியான்னு தான் பார்த்தாங்க தவிர எஃப்ஜே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நாலு பேருக்கு வந்து எஃப்ஜே பிடிக்கல, மிச்சம் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எஃப்ஜே ஓட்டு போட்டால் நம்மளை அன்பு கேங்கன்னு கண்டுபிடிச்சிருவானுன்னு சொல்லிட்டு திருப்பி சுபிக்ஷாக்கே போட்டானுங்க. இப்படி தான் சுபிக்ஷா பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்ல கலந்து வச்சாங்க. ஸோ இது வந்து உடைக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த கேங் ஃபார்மேஷனும் உடைச்சாதான் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அதுவும் நேற்று டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா அன்பு கேங் எல்லாம் ஃபார்ம் ஆயிட்டானுங்க. சபரி அழுதார்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபார்ம் ஆயிட்டானுங்க. ஸோ பார்க்கலாம் வரக்கூடிய வாரங்கள் எப்படி போகுதுன்னு. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.